ஒருவர் ஒரு இடத்தில் இல்லாத போது அவரை பற்றி நன்றாக பேசுவது என்பது ஒரு பெரிய விஷயம் தமிழ்நாட்டில். அதனால் லட்சுமண பெருமாள் சார்பில் அவருக்கு நன்றி. ரெண்டு செய்திகள் அவர் ரொம்ப அழகாக ஒன்று குறிப்பிட்டார். இங்கே இணைப்புரை வரவேற்புரை சொல்லுகின்ற ஐயா துரைக்கண் அவர்கள், அவரே ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகா நளி சிறப்பாக சொல்றார். நல்ல சொல்ல ஆட்சி அவருக்கு இருக்கு. இதை பார்க்க எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. நம்முடைய திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு கோயில் கச்சேரி வாசிக்கிறதுக்கு ஒரு கிராமத்துக்கு போனார். உங்களுக்கு தெரியும், ராஜரத்னம் பிள்ளை கொஞ்சம் கிறிஸ்தவர். இதே மாதிரி தான் அங்கவஸ்திரம் போட்டிருப்பார் ரெண்டு பக்கமும். அதனால தான் நானும் போட்டேன். நானும் கொஞ்சம் கிறிஸ்துவம் முடிச்சவன். அவருடைய பர்த் டேட்டு 27, என்னோடது பர்த் டேட்டு 27. ஆனால் எனக்கு ஒரே மனைவி. அதிர்ஷ்டம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம என்ன அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் ஆச்சுங்களா? ராஜரத்னம் பிள்ளை ஒரு கோயில் கச்சேரிக்கு போறாரு. அந்த காலத்தில் கோயில் கச்சேரி எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஜாக ஒரு வீடு எடுத்து கொடுத்துருவாங்க, அங்கே இருந்துக்கணும் அவங்க. கோயிலில் ராத்திரி 10 மணிக்கு புறப்பாடு ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கள கூப்பிடுவாங்க. ஆனால் எப்படி கூட்டிட்டு வரணும் தெரியுங்களா? ஸ்பெஷல் நாதஸ்வரத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு கோயில் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்கல்ல உள்ளூர், அவங்க போய் வரவேற்பு கொடுக்கணும். எப்படின்னா, அவங்க தங்கி இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி போய் வாசிச்சு அவங்க வெளியில வந்து தெரு முழுக்க ஊர்வலமாக அழைச்சிட்டு வந்து கோயிலில் விட்டதுக்கு அப்புறம் மேடையில் ஏறி அவங்க வாசிப்பாங்க. இதுதான் மரபு. ஆனால் அந்த உள்ளூர் நாதஸ்வர வித்வானுக்கு ராஜரத்னம் பிள்ளையை கண்டா ஆகாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, இந்த ஆளுக்கு நான் என்ன வரவேற்பு வாசிக்கிறது, வாசிக்க மாட்டேன்ட்டார். இவருக்கு நான் என்ன வாசிக்கிறது, நான் வாசிக்கிட்டே பின்னாடி போனோம், நான் என்ன வாசிக்கிறது, வாசிக்க முடியாது அப்படின்ட்டார். எவ்வளவு பெரிய இன்சல்ட்டு. இப்போ நாங்கள் மேலே இருந்தோம், சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு வரவேற்பு ஒரு புஸ்தகம் கொடுக்குறார், நகராட்சி தலைவர் ஒரு புஸ்தகம் கொடுக்குறாருன்னா அது வரவேற்புக்கு மரியாதை. வரவேற்கலைன்னா ஒரு கலைஞனுடைய மனம் வாடி போயிடும். ராஜரத்னம் பிள்ளை இப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணி வெளியே வந்து நின்னாரு. உள்ளூர் வித்வான் வந்து வாசிச்சு அழைச்சிட்டு போறவர் வரலைங்க. அந்த நேரத்தில் அவர் அவமானப்படாமல் இருக்கணும் காப்பாற்றுறவர் யார் தெரியுங்களா? ராஜரத்னம் பிள்ளை கிட்ட அப்ப படிச்சுக்கிட்டு இருந்தவர் காருக்குறிச்சி அருணாச்சலம். காருக்குறிச்சி அருணாச்சலம் பேர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் மிகப்பெரிய நாதஸ்வர கலைஞர். காருக்குறிச்சி அருணாச்சலம் அவரே பெரிய நாதஸ்வர கலைஞர். அவர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு யார்கிட்ட? திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளைக்கு. ஐயோ, நம்ம குருவுக்கு அவமரியாதை ஆகி போச்சு, வரவேற்கிறதுக்கு வாசிப்பு இல்லைன்னு என்ன பண்ணாரு, அவர் கூட வாசிக்க வந்தவர் டப்புன்னு தன்னுடைய நாதஸ்வரத்தை எடுத்தாரு, மேளத்தை எடுத்தாரு, இப்படி திரும்பி நின்று ராஜரத்னம் பிள்ளைக்கு வாசிச்சு கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டார். ஒரு சிஷ்யனுக்கு ஒரு பண்பு இருக்கணும், நம்ம குரு அவமானப்படக்கூடாதுன்ற உணர்வு இருக்கணும். அவரையே செல்போன் கொடுக்காட்டி கொன்னுடுவேன்னு மிரட்டுற காலம் இந்த காலம்.
ஆனா அப்ப அப்படி கிடையாது. தன்னுடைய குருன்னா அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச காலம். அதனால என்ன பண்ணாரு, இவர் வாசிக்கிட்டே வந்து மேடையில வந்து விட்டாரு. ராஜரத்னம் பிள்ளை அவர் கண்ணில் தண்ணியோட காரக்குறிச்சியை கூப்பிட்டு கட்டி தழுவிட்டு சொன்னாரு, என் கௌரவத்தை காப்பாத்தினடா, என் கௌரவத்தை காப்பாத்தின, எனக்கு வரவேற்பு வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லையே, நான் ஒரு வினாடி அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன், நீ என் கௌரவத்தை காப்பாத்தின, ஆனா நீ எனக்கு நல்லது பண்றதா நினைச்சு இப்ப கெடுதல் பண்ணிட்டேன். ஏன் வரவேற்பு நான் இனிமே இப்படி இருக்குன்னா இவன் எப்படி வாசிப்பான்னு எல்லாரும் என்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நான் இந்த ஊர் மக்களை திருப்தி பண்ணணும்னா ரொம்ப பிரமாதமா வாசிச்சாதான் முடியும், அது என்னால முடியுமான்னு இப்ப தெரியலன்னார். இது நமக்கும் நீங்க வரவேற்பே இப்படி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எங்க சொற்பொழிவு என்ன ஆகுறது? பாப்போம், தமிழ் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறது தானே காப்பாத்தும், அப்படிதான் நம்புவோம். எனக்கு ஒரு அருமையான தலைப்பு. என்ன தலைப்பு? உண்மையான விடுதலை அப்படின்னு ஒரு தலைப்பு. நாம சுதந்திர தினம்னு ஒண்ணு கொண்டாடுறோம். அது ரொம்ப பெருமைக்குரிய ஒன்று. நம்முடைய சுதந்திர தினம் எப்படி பெருமைக்குரிய ஒன்று? அன்றைக்கு கொடியேற்றுகிறோம், சிறப்பிக்கிறோம். நெல்லை ஜெயந்தா ஒரு கவிதையில எழுதியிருந்தாரு, திரிக்கப்பட்ட கயிறுகளை கொண்டு நாம் கொடியேற்றவில்லை, திரிக்கப்பட்ட கயிறுகளை கொண்டு கொடியேற்றவில்லை, பல பெண்கள் கழுத்தில் பறிக்கப்பட்ட தாலிகளை கொண்டு கொடியேற்றுகிறோம். ஒரு சுதந்திர போராட்டம் நடந்தா எவ்வளவு பேர் பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. திரிக்கப்பட்ட கயிறுகளை கொண்டு கொடியேற்றவில்லை, பல பெண்கள் கழுத்திலிருந்து பறிக்கப்பட்ட கயிறுகளை கொண்டு நாம் கொடியேற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது மூவர்ண கொடியேற்றுவதோ, அதுக்கு சொல்யூட் பண்ணுவதோ, தேசிய கீதம் பாடுவதோ இவற்றோடு முடிவடைந்து விடுவதில்லை. அதுல வேற ஆழமான விஷயம் இருக்கு. சுதந்திரம்ங்கிறது என்ன? என்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாது என்ற உணர்வும், யாரையும் அவமரியாதை செய்யாத உணர்வும், பலவிதமான அடக்குமுறைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற துணிவும், வாழ்க்கை முழுவதும் நான் ஒரு லிஸ்ட் போட்டா பயத்திலிருந்து விடுதலை, வறுமையிலிருந்து விடுதலை, துன்பத்திலிருந்து விடுதலை, நேற்றிலிருந்து விடுதலை. நேற்றிலிருந்து இன்று விடுதலையாகி இருப்பதே பல பேரால் முடியாது. இன்னும் பல பேர் பிணங்களைப் போல் நேற்றை பற்றிய சுமைகளையே மனதில் வைத்துக் கொண்டு கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். நேற்றிலிருந்து விடுதலை, தன்னுடைய எண்ணங்களிலிருந்து விடுதலை, பலவேறு குருமார்களிடமிருந்து விடுதலை, இன்னும் பலவிதமான சிக்கலில் இருந்து விடுதலை. இப்ப விடுதலை என்பது ஒற்றை வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமாக நடந்து கொண்டே இருக்கிற ஒரு போர். Every second. சில பேருக்கு மனைவியிடமிருந்து விடுதலையே பெரிய கஷ்டம்.
நண்பனிடமிருந்து விடுதலைங்கிறது பெரிய கஷ்டம். தன்னுடைய முதலாளி விடுதலை பெரிய கஷ்டம். யோசிச்சு பாருங்க, எத்தனை விதமான பந்தங்களை நம்ம மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுறோம். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? நம்மளை யாரோ அடக்கி வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் என்னை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் என்னை கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு இந்த நினைப்புலேருந்து வெளியே வரணும். அதுதான் எண்ணங்களிலிருந்து விடுதலை. எப்படி சார்? அப்படி பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். இது ரொம்ப ஞானமயமான ஒரு உதாரணம். ஒரு ஞானி தெரு வழியா போயிட்டு இருந்தார். இப்படி ஞானி எல்லாம் தெரு வழியா தான் போகணுமே ஒழிய ஆசிரமம்னு வச்சு உயிரை எடுக்கப்படாது. ஏன்னா மடத்துக்குள்ள போயாச்சுன்னு சொன்னா அவன் ஞானியா இருக்க முடியலங்கிறதா இது பெரிய சிக்கல். இப்ப வேற கேமரா எல்லா இடத்துலயும் வச்சிடறான், பெரிய பிரச்சனையா போகுது. இந்த செல்பை கண்டுபிடிச்சோன்னா கொன்னே பண்ணா கூட தப்பு கிடையாது. ஒரு பையன் ஒரு காரியத்தை ரகசியமா பண்ண முடியல, ஒழிஞ்சு போகுது. ஒரு ஞானி தெரு வழியா நடந்து போயிட்டு இருந்தார். அந்த ஞானி தெருவழியா அப்படி போகும்போது ஒருத்தன் பசுமாடு ஒண்ணு என்ன பண்ணா, கயிற்றுல அப்படி பிடிச்சிக்கிட்டு அந்த பசுமாட்டை இப்படி கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான். அவன் இந்த பசுமாடை கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஞானி சும்மா இருந்திருக்கலாம் பாருங்க, கிண்டல் அடிச்சாரு. <laughs> இவனை மாட்டோட யாரோ கட்டி போட்டிருக்கிறாங்க. எப்படி? இவனை மாட்டோட யாரோ கட்டி போட்டிருக்கிறாங்க, இவன் மாட்டுக்கிட்ட கட்டுப்பட்டு இருக்கிறான், மாட்டோட கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இவனுக்கு எப்படி இருக்கும்? கோவம் வந்துருச்சு. ஓ, என்ன உளர்ற, நான் தான் மாட்டை பிடிச்சிட்டு போறேன், மாடு தான் கட்டுப்பட்டு இருக்குதே ஒழிய நீ சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, என்ன யாரும் மாட்டோட கட்டல அப்படின்னா. உடனே அந்த ஞானி சொன்னார், எங்க கைத்த விடு, கைத்த விடு அப்படின்னார். விட்ட உடனே மாடு ஓட ஆரம்பிச்சது. இவன் துரத்திக்கிட்டே ஓடணும். ஐயோ ஐயோ மாடு ஓடுதுன்னா, பத்தியா அதோட உன்னை கட்டி போட்டதால தான் அது பின்னாடி உன்னை இழுத்துக்கிட்டே போகுது. இப்போ உன்னை கட்டி போடலைன்னா நீ இங்க நின்றுப்பியன்னார். இது ரொம்ப ஆழமான விஷயம். பசுவை கயிற்றால் கட்டுகிறீர்கள், ஆனால் பசு உங்களை உங்கள் ஆசையால் கட்டி விடுகிறது. இது என்னோடது, நான் இதை விட முடியாது அப்படிங்கிற எண்ணத்தினால அது நிஜமாவே உங்களை கட்டிடுது. கட்டப்பட்ட கயிற்றை அவிழ்த்து விடலாம், ஆனால் மனதில் ஏற்பட்டு விட்ட ஆசையை ஒருபோதும் உங்களால் அழிக்க முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, எது வலிமையான கட்டு? அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமம்னு ஒரு நூல் இருக்கு. அம்பிகையை சொல்வது வடமொழியில ஒரு வார்த்தை வரும், பந்த அப்படின்னு வார்த்தை இருக்குது. பந்த கட்டுக்களிலிருந்து விடுவிப்பவள் அப்படின்னு பொருள். மனிதர்கள் ஏதோ ஒரு வகையில கட்டப்பட்டிருப்பார்கள். அப்படி கட்டப்பட்டிருக்கிற வரையில அது விடுதலையாக இருக்க முடியாது.
இப்ப ஒரு நான் சில சம்பவங்கள் சொன்னாதான் எளிமையா புரிஞ்சுக்க முடியும். நீங்க ஏதோ ஒன்றுல கட்டுப்பட்டு நிக்கிற வரையில, கட்டப்பட்டு, கட்டுப்பட்டல்ல, ஏதோ ஒன்றில் கட்டப்பட்டு இருக்கிற வரையில விடுதலையின் இன்பத்தை உங்களால் நுகர முடியாது. எதை நோக்கியும் உங்களால் நகர முடியாது, நுகர முடியாது. எதை நோக்கியும் உங்களால் நகர முடியாது. ஒரு 4-5 காலேஜ் பசங்க தன்னோட படிச்சவனுக்கு கல்யாணம்னு அவன் வீட்டுக்கு போனாங்க. கல்யாணத்துக்கு செலிப்ரேட் பண்றதுக்காக போனாங்க. என்ன பண்ணுவாங்க? ராத்திரி எல்லாம் வெத்தலை பாக்கு எடுத்து கொடுப்பாங்களா? தேங்காய் எல்லாம் பையில போட்டு கொடுப்பாங்களா? ஒரு காலம். இப்பெல்லாம் ரெண்டே விஷயம்தான், ரெண்டே முடிஞ்சு போச்சு. எம்எல்ஏ உள்ள போகும், சீட்டு வாங்கி ஆடணும். என்ன இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போன எவனுமே முகூர்த்தம் அட்டன் பண்ணதே கிடையாது. ஏன்னா அது வரைக்கும் இங்கேயே உட்காந்து ஆடிக்கிட்டு அப்படியே எல்லாரும் மொத்தமா விழுந்துருவான், முகூர்த்தமே முடிஞ்சு போடும். இவனுங்க என்ன பண்ணாங்க, ராத்திரி நல்லா குடிச்சுட்டு எல்லாருமா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு சீட்டெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தானுங்க பாருங்க. அது ஒரு பௌர்ணமி நிலா. உடனே ஒருத்தன் பார்த்தான், ஆஹா நிலா அருமையா இருக்குதுடா, வாங்கடா வெளியில போய் ஆத்தங்கரை ஓரமா உலாத்தலாம். நீங்க திருவாரூர் ஆறெல்லாம் ஓடுற ஓடு இல்லையா, அது மாதிரி ஆத்தங்கரை ஓரமா உலாத்தலாம்னு ஆத்தங்கரை போனான். அங்க பார்த்தா ஒரு படகு நிக்குது. இதுல ஏறி உட்காந்து நம்ம துடுப்பு பாடிக்கிட்டே போனா எப்படி இருக்கும்னு இந்த பசங்க, குடிச்ச பசங்க எல்லாரும் 6 பேர் ஏறி படகுல உட்காந்து துடுப்பை வலிக்கிறான் வலிக்கிறான் வலிக்கிறான், விடிய விடிய துடுப்பை வலிச்சுட்டு காலையில எந்த ஊருக்கு வந்தோம்னு பார்த்தா அதே ஊர்ல நிக்கிறான், எங்கேயுமே போல. கதையை முடிச்சுட்டான். ஏன்? படகு கட்டப்பட்டு இருந்ததுன்னு. ஒரு படகை கைத்த போட்டு அதை துறையில கட்டிட்டான் அப்படின்னா நீ எவ்வளவு துடுப்பு போட்டு எங்க படகு நகர்ந்திருக்கும்? நான் சொன்னது உபகதை அல்ல நண்பர்களே, அதுதான் வாழ்க்கை. பல பேர் ஏதோ ஒன்றில் தன்னை பந்தப்படுத்தி கட்டிக்கொண்டால் வாழ்க்கை முழுவதும் அவர்களால் முன்னேற முடிவதே இல்லை. எது ஒண்ணு கட்டிடுவாங்க தன்னை கொண்டு போய், அது எதுவாக இருக்கலாம், அது குடும்ப பற்றா இருக்கலாம், இல்ல சமய பற்றா கூட இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதோ ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கமா இருக்கலாம். ஏதோ ஒன்றில் தங்களை கட்டிவிட்டவர்கள் அதிலிருந்து விடுதலையாகவே முடியாது. அதனால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஒரு உண்மையான ஒரு ஞானத்தை பெற்ற ஒருவன் மட்டும்தான் தன்னுடைய அக விடுதலையையும் புற விடுதலையையும் அனுபவிக்க முடியும். விடுதலை ரெண்டு இருக்கு, அக விடுதலை, புற விடுதலை. அது என்ன புற விடுதலை? பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஆண்டாங்க, நம்ம அவங்க கிட்டே இருந்து சுதந்திரம் வாங்கிட்டோம். ஆனா முழுக்க நம்மளால சுதந்திரம் வாங்க முடிஞ்சதா? முடியல. அவங்க போன பேண்ட் சட்டை நம்மளால விட முடியல, அவங்க கொடுத்த கிராப் நம்மளால விட முடியல, அவன் கொடுத்துட்டு போன கேலண்டரை நம்மளால விட முடியல, அவன் கொடுத்துட்டு போன எத்தனையோ விஷயங்களை நம்மளால விடவே முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இருந்து நீங்க வெளியே போனா கூட இங்கிலீஷ்காரன் இன்னும் நம்மள ரூல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். ஏன்னா நீங்க யூஸ் பண்ற பேஸ்ட் கது இது எல்லாம் அவன் கம்பெனி.
எத்தனையோ விஷயம். நீங்க அவனுக்கு வேற வகையில நிரந்தரமான அடிமை ஆயிட்டீங்க. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அவன் என்னைக்கும் 1947 ஆகஸ்ட் 15 கொடியேற்றிட்டு அந்தாண்ட போயிட்டான். ஆனா பிரிட்டிஷருடைய பலவிதமான ஆளுமையிலிருந்து நம்மால விடுதலை பெறவே முடியல. நல்ல இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நாம வந்து விடுதலை தினத்தை கொண்டாட முடியும். சார், ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு ஆட்சிக்கு வந்தோடனே இங்க பல பேர் குயோ முறையோன்னு வயிற்றுல அடிச்சுக்கிறான் சார். ஏன்டான்னா அமெரிக்கா போக முடியாதுன்னா. ஏய், உனக்கு வெக்கம் இல்ல? இந்தியாவில் வாழ முடியலன்னா தானே அமெரிக்காவுக்கு போகணும். இந்த இந்தியாவே நல்ல வளமுடைய ஒரு நாடா இருந்தா எதுக்குடா அமெரிக்கால போய் வேலை பார்க்கணும்? ஒரு மானம் வேணுமா வேணாமா? ஒரு மான உணர்ச்சி வேணுமா வேணாம்? என் நாடு வளமா இருக்க வேண்டாமா? நான் போய் அடுத்த நாட்டுல கூலியா உட்கார்ந்து இருக்கணுமா? எதுக்கு அவசியம்? என் நாட்டிலே நான் வளமா வாழ முடியும்னு இந்த நாடு வளரணுங்கிற எண்ணம் இருக்கணுமா? ஐயோ ட்ரம்ப் வந்துட்டாரா, இனிமே விசா கிடைக்காதா அப்படின்னு அவன் நாட்டு தேர்தல் உன்னை பாதிக்கணுமா? நீதான் உன் நாட்டு தேர்தலே உன்னை பாதிக்காதபடி இருக்கிறவன் தானே. அவன் நாட்டு தேர்தல் உன்னை பாதிக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய அடிமைத்தனம் யோசிச்சு பாருங்க. அங்க ட்ரம்ப் வந்துட்டா தப்பு, அங்க கனடால ட்ரூடோ ரிசைன் பண்ணிட்டா தப்பு, பிரிட்டன்ல பொருளாதாரம் சரியில்லைன்னா தப்பு. எவ்வளவு தூரத்துக்கு நாம பந்தப்பட்டிருக்கிறோம் பாருங்க. நம்ம நம்முடைய சுதந்திர உணர்வோடு இருக்கிற மாதிரி எனக்கு என்னடா நான் நல்ல சௌரியமா இருப்பேன் இந்த நாட்டுல அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டுடைய சுய பலத்துல நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு எண்ணத்தை நாம பெற்றிருக்கிறோமா? ஆக ஏதோ ஒண்ணுல நாம பந்தப்பட்டிருக்கிறோம், ஏதோ ஒண்ணுல நாம் இன்னொருவரோடு பின்னப்பட்டிருப்பதாலே அதிலிருந்து வெளியே வர முடியாத துன்பத்தில் இருக்கிறோம். ஆனா நம்ம எப்படிப்பட்ட ஆள் தெரியுங்களா? சொல்ற போது மட்டும் வீர ஆவேசமா ஆளா விடுதலை, பிரமாதமான விடுதலை, அதை நோக்கி போவேன், எனக்கு ஒருபோதும் அடிமையா இருக்க மாட்டேன். பொய் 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 பொய். ஏதோ ஒண்ணுக்கு அடிமையா இல்லாதவன் எவனுமே இல்லை. இந்த கிளியை வளர்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். கிளியை நீங்க கூண்டுல போட்டு முதல் கொஞ்ச நாள் அதை பறக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரியம் பண்ணணும். நான் அதை சொல்லி கொடுத்துட்டு போறேன்னு தப்பா நினைக்காதீங்க, படிச்சது தான். ரெக்கையை வெட்டி விட்டுருவாங்க. அது பறந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெக்கையை வெட்டிடுவாங்க, இறகை வெட்டிடுவாங்க. அது தத்தக்கா பத்தக்கான வீட்டுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கும், இங்கேயே இருக்கும், பறக்க முடியாது. ஏன்னா ரெக்கை இல்லை, அதனால பறக்க முடியாது. ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? 6 மாசம் கழிச்சு ரெக்கை வந்ததுக்கு அப்புறம் அது பறக்காது. ஏன்னா பறக்க முடியாதுங்கிற தாட் வந்துருச்சு, அதுக்கு தெளிவா வந்துருச்சு. இறகுகள் வளர்ந்த பிறகும் நம்மால் பறக்க முடியாது என்ற எண்ணத்திலிருந்து அந்த கிளியால் விடுதலை அடைய முடிவதில்லை. மீண்டும் சொல்லுகிறேன், சுதந்திரம் வந்த பிறகும் கூட பலரால் இந்தியாவிலேயே வாழ முடியும் என்ற எண்ணம் இன்னும் வரவில்லை என்றால் அந்த கிளிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஏன் எண்ணத்தால நம்ம அடிமை ஆயிட்டோம். அவன் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை போயிடும், அவனுடைய ஆதரவு இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை போயிடும். அதை அத்தனையும் தாண்டி நிக்கணும். ஒரு கிளி கத்துச்சு, எனக்கு சுதந்திரம் வேண்டும், கூண்டுக்குள்ள உட்கார்ந்து எனக்கு சுதந்திரம் வேண்டும், விடுதலை வேண்டும் எல்லாம் கிளி கத்துச்சு.
பெரிய மனுஷன் பார்த்தா, என்னடா கிளியோட ஒரே பேசும், கிளி நல்லா பேசும், என்னடா இப்படி கத்துது அப்படின்ட்டு கூட்ட திறந்தான். வா சனினே வா வா, இந்தா வெளியில தானே போனோம் போ அப்படின்னு. அது வெளியில வந்தது, இப்படி வந்தது, இப்படி வந்தது, இப்படிலாம் பார்த்துட்டு எனக்கு விடுதலை வேண்டும் வந்துருச்சே, மறுபடியும் உள்ள போயிடுச்சு. அவனை பரிதாபமா பார்த்தது, கதவை சாத்து. எதுக்கு கூண்டோட கதவை சாத்து? தப்பா நினைக்காதீங்க, நம்மில் பலரும் அந்த மாதிரி ஒரு பயத்தில் இருக்கிறோம். எவ்வளவு பேர் வந்து நம்மை விழிப்படைய செய்தாலும் மீண்டும் இருளுக்குள் புகுந்து கொண்டு ஒரு பயத்தில் வாழத்தான் நமக்கு தெரியுமே ஒழிய, எல்லாவற்றிலே இருந்தும் பயத்தை விடுதலை செய்துவிட்டு சுதந்திரமாக வாழக்கூடிய உண்மையான விடுதலை இன்னும் மனித வர்க்கம் பெறவில்லை. எதிர்காலம் பற்றிய பயம், ஃபியர். ஓஷோ எழுதுறாரு புஸ்தகத்துல என்னன்னா, என்டையர் ஹியூமன் சொசைட்டியை ஆட்டி படைப்பது எது அப்படின்னா ஃபியர், பயம். நாளைக்கு என்ன ஆகுமோ, என்ன ஆகுமோ சார். நம்ம ஊர்ல 108 வயசானவங்க கூட சொல்றான் எதிர்காலம் என்ன ஆகுமோன்றான். என்ன ஆகணும், என்ன ஆகணும்? கடந்த காலமே சரியில்லை, எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு கவலையா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்நேரமும் ஒரு ஃபியர்லயே எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும்? ஃபியர்லெஸ், அச்சமற்ற ஒரு வாழ்க்கை, அதுதான் உண்மையான மன விடுதலை. மனம் விடுதலையாகி இருக்கிறது என்பதற்கு அதுதான் ஒரு அடையாளமா இருக்க முடியும். இப்ப இன்னும் கொஞ்சம் மேல போலாம். சுதந்திரம் என்பதை அனுபவிக்க என்று நினைப்பவருக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகத்தின் அமைப்பே நீங்கள் பூரணமான விடுதலைக்கு செல்விடாதபடி பல தடைகளை விதித்திருக்கிறது. The entire society இருக்குல்ல, அது மட்டும் இல்ல, சிஸ்டம். இது பாருங்க, ஹசரத் அலி அப்படின்றவர் நபிகளுடைய ஒரு அருமையான தொண்டர். அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், பூரண சுதந்திரம் என்பது சாத்தியமானு கேட்டான். அவர் பதில் சொன்னாரு, சுதந்திரத்தை நீ பயன்படுத்த முடியும், சுதந்திரமாய் சில முடிவுகள் எடுக்க முடியும், ஆனால் பூரண சுதந்திரம் சாத்தியம் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏன்? என் லைஃப் நான் முடிவு பண்ண முடியாதா? பூரணமா சுதந்திரமா இருக்க முடியாதா அப்படின்னு டக்குன்னு அவன்கிட்ட கேட்டாரு. அவன் நின்றுகிட்டு இருந்தான். காலை தூக்கு, காலை தூக்கு அப்படின்னாரு. உடனே வலது காலை அப்படி தூக்கிட்டான். தூக்குன உடனே வலது காலை தூக்கிட்டான். சொன்னாரு, இடது காலை தூக்கு. எங்க வலது காலை தூக்குனதுக்கு அப்புறம் இடது காலையை தூக்குறதுக்கு நான் என்ன இழிச்சவன் என்ன? வலது காலை தூக்குனா தூக்கிடலாம், நான் காலை தூக்குன்னு தான் சொன்னாரு. வலது காலை தூக்குனதுக்கு அப்புறம் இப்ப இடது காலை தூக்குனா முடியாது சொன்னாரு. காலை தூக்கு என்று நான் சொன்ன போது உனக்கு சுதந்திரம் இருந்தது, அது எந்த கால் என்று நீ முடிவு செய்து கொண்டாய். ஆனால் வலது காலை உயர்த்திய பிறகு இடது காலை உயர்த்த முடியாது என்று பந்தப்பட்டு விட்டாய்.
ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துருது. எல்லா சுதந்திரங்களும் ஒரு விதமான கட்டுப்பாட்டை நம் மீது திணிக்கின்றன. நீங்க எப்பெல்லாம் சுதந்திரத்தை எக்ஸசைஸ் பண்றீங்களோ, உங்களுடைய விடுதலை உணர்வை பயன்படுத்துறீங்களோ, உடனடியாக அது ஒரு கட்டுப்பாட்டை வந்து நம்ம மேல திணிச்சிரும். நீங்க இந்த ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க இந்த ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தமிழ் மீடியம் தான். நீங்க இந்த ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரேயருக்கு கண்டிப்பா போயாகணும். ஸோ நீங்க என்ன முடிவு பண்ணிட்டாலும் ஃபர்ஸ்ட் வேணா ப்ரையாரிட்டி உங்களுக்கு இருக்கு, நான் சூஸ் பண்ற வரைக்கும் இருக்கு. Once I apply free will, என்னுடைய சுதந்திர எண்ணத்தை ஒரு முறை நான் பயன்படுத்தி விட்டால் அதனாலேயே நான் அடிமையாகி விடுகிறேன். இந்த புரிதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்திலிருந்து எப்படி விடுதலை ஆகிறது, பூரணமான விடுதலை என்பது எப்படி சாத்தியம் என்பதை பற்றி நாம் யோசிக்க தொடங்குவோம். ஆனா இது ஒரு இயல்பு சார், உயிரின் இயல்பு சார். மகாபாரத கதையில ஒரு அருமையான காட்சி வரும். பாஞ்சாலியை வந்து 5 பேர் சூதுல வச்சு தோத்து அடிமையான அப்புறம் அவ சபதம் பண்ணுவா, கோபத்துல சபதம் பண்ணுவா. இந்த பீமனோட, இந்த துரியோதனுடைய ரத்தம், துச்சாதனுடைய ஆக்கை ரத்தம் எல்லாத்தையும் பூசிதான் நறுங்குழல் முடிப்பேன் அப்படின்னு ரொம்ப கோபத்துல சபதம் பண்ணுவா திரௌபதி. அது நேரம் வரைக்கும் ஏதோ விளையாட்டு மாதிரி இருந்து பேசாம இருந்த திருதராஷ்டிரன் சொன்னா, துரியோதன அப்பன் திருதராஷ்டிரன் சொன்னா, ஐயோ நான் என்னமோ சூது விளையாடுறீங்கன்னு கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டேன், ஆனா அது இவ்வளவு விபரீதமா போகும்னு எனக்கு தெரியாது. அம்மா அம்மா கோச்சுக்காத கோச்சுக்காத கோச்சுக்காத, வா வா, நீ என்ன கேட்கறியோ வரங்கள் நான் தர்றேன், நீ உனக்கு எவ்வளவு வரம் வேணாலும் கேளுமா, தயவு செய்து வரத்தை கேட்டுக்கோ, நீ சௌக்கியமா அந்த இடத்த விட்டு போ அப்படின்னு. அவ உடனே ஒரு வரம் கேட்டா. என்ன கேட்டா தெரியுங்களா? இவர்கள் 5 பேரும் அடிகள் இல்லை விடுதலை செய். 4 பேர், இவர்கள் 4 பேர். தருமனுக்கு தனி இடம் கொடுத்தா, ஏன்னா முதல்ல வச்ச அண்ணவன் தருமன் அடிமை இல்லை என்று விடுதலை செய். இந்த 4 பேரும் அடிமை இல்லை என்று விடுதலை செய். 2 வரம் கேட்டா. தந்தேன் தந்தேன் தந்தேன்னா அதோட சொன்னா போதும், மற்றதெல்லாம் நாங்க பார்த்துக்குவோம். ஏம்மா தருமன் அடிமை இல்லைன்னு நீ விடுதலை வாங்கிட்ட, 4 பேரும் அடிமை இல்லைன்னு விடுதலை வாங்கிட்ட, நீ அடிமை இல்லைன்ற வரம் என்ன கேட்டா கொடுக்க மாட்டேனா? நான் அடிமை இல்லைன்னு சொல்லி நீ வரம் கேளுமா, கொடுக்கறேன்னா. அவ ஒரு பதில் சொன்னா பாருங்க, என்ன, என்னை யாராவது அடிமையாக ஆக்கி இருந்தால் தானே நான் விடுதலையே கேட்க வேண்டும், என்னை அடிமையாக்குற தகுதி எவனுக்கும் இல்லை. அவ சொன்ன வார்த்தை, என்னை அடிமையாக்குற தகுதி எவனுக்கும் இல்லை, இன்க்ளூடிங் my husband. முதல்ல பெண்ணியத்துல ரெவல்யூஷனை பேசினவ அவ. என்னை வச்சு ஆடுறதுக்கு அவங்க ரைட் இல்லை. I am not his property.
நான் என்ன உடமையா? என்னை வச்சு ஆடுறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கா? நான் என்ன உடமையா? நான் உயிர் பொருள். அப்ப என்னை பற்றிய முடிவுகளை நான் எடுக்கலாம். அவர் என்ன எடுக்கிறது என்னை பத்தி? சூதாட்டத்தில் வச்சு பணம் ஆடுறதுக்கு நான் அடிமையே இல்லாத போது விடுதலை வேண்டும் என்று ஏன் கேட்க வேண்டும்? மற்றவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போனா. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களை பற்றிய பிறரது அபிப்பிராயங்கள் உங்களை அடிமைப்படுத்துவதில்லை. உங்களை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயங்கள் தான் உங்களை அடிமைகளாக வைத்திருக்கின்றன. சார், என்ன ஒருத்தன் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சா நான் ஏன்டா உனக்கு அடிமையா இருக்கணும்னு கேட்கணுமா இல்லையா? என்ன ஒருத்தன் அவமானப்படுத்தினா நீ யாரா என்ன அவமானப்படுத்துறதுக்கு கேட்கணுமா இல்லையா? ஆமாங்கோ என்ன அடிமைப்படுத்தலாம் நியாயங்கோன்னு கை கட்டிட்டு நின்னா எவன் காப்பாத்துறது? அப்ப விடுதலை என்பது, நல்ல கவனிங்க, விடுதலை என்பது பிறர் கொடுத்து பெறுவதல்ல, நாம எடுத்துக்கொள்வது. I declare, I decide, நான் அறிவிக்கிறேன், நான் விடுதலையானவன். இந்த உணர்வு மனசுல இருக்கணும். இன்னொருத்த விடுதலை ஏதாவது சொல்றோம், ஆகஸ்ட் 15 இங்கிலீஷ்கார விடுதலை கொடுத்தான். ஆமா, 3 வடைக்கு 4 வடை இலவசம்னு கொடுத்தான்ல, அவன் யாரு கொடுக்கறதுக்கு? நான் விடுதலையானவன் என்பதை நான் அறிவிக்கிறேன். இது பலருக்கு புரியல சார். எதுவா இருந்தாலும் இன்னொருத்தர் கொடுக்கணும். இவங்களுக்கு பட்டம் இருந்தாலும் இன்னொருத்தர் கொண்டாந்து கொடுக்கணும். இவங்க அறிவா இருந்தா கூட சார் சில விஷயத்துக்கு மேற்கோள் திருவள்ளுவர்ல இருந்து இருக்குதா இல்ல அது எதுக்குப்பா அவரும் என்ன மாதிரி ஒரு மனிதர் ஒரு காலத்துல சொன்னாருப்பா, இப்ப நான் உட்கார்ந்து சொல்றேன் கேட்டுக்குப்பா. இந்த கிளாரிட்டி இருக்கணுமா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் மேற்கோள் வேணுமா? அதுல இருக்குதா, இதுல இருக்குதா, அதுல இருக்குதா? ஏன் மேற்கோள் கொடுக்கணும்? ஒரு விஷயம் சரியா தவறா என்பதை அந்த விஷயமே நிரூபிக்காதா? எல்லாத்துக்கும் ஒரு மேற்கோள் வேணுமா? ஏதாவது ஒரு நூல்ல இருந்து, மத நூல்ல இருந்து மேற்கோள் காமிச்சதா அது உண்மை பொய்ன்னு சொல்லணுமா? தன் பலத்தில் நிற்கக்கூடிய ஆற்றல் சத்தியத்துக்கு உண்டு. தன் பலத்தில் நிற்கக்கூடிய ஆற்றல் உண்மைக்கு உண்டு. நீ என்ன இதுக்கு எந்த மேற்கோள் நான் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இது தப்புனா தப்பு தான். இந்த உணர்வு நமக்கு வரும். எனக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த மக்களுடைய மனசுல அடிமைத்தனம்ங்கிறது போச்சா அப்படின்னா, பாரதி பாடினா 2 வரி கொன்னே போட்டான் பாரதி. என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம். தாகமா இருக்கு, தண்ணி குடிக்கணும்னு ஒரு பரபரப்பு இருக்காதா? என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம். அடுத்த வார்த்தை, என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். அடிமையா இருக்கிறதுக்கு ஆசைப்படுறான் சார் இவன். என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். நான் ஒருத்தனுக்கு கீழே போய் நிக்கணும், அடிமையா நிக்கணும் அப்படிங்கிறத நான் மோகிக்கலாமா? நான் விரும்பலாமா? நானே அதை ஆசையா நினைக்கலாமா? அவருக்கு எப்படியாவது நான் அடிமையா இருந்தா எனக்கு சந்தோஷம்னு நினைக்கலாமா? ஒரு சுதந்திரமான உணர்வுக்கு வர வேணாமா? சில பேர் சொல்றோம், எதுவாக இருந்தாலும் நான் ஜோசியரை கேட்காம செய்ய மாட்டேன், எதுவாக இருந்தாலும் சாமியாரை கேட்காம செய்ய மாட்டேன். உன்னை ஒரு காப்பாற்ற முடியாது.
உனக்கு அறிவு இல்லை, சொந்த அறிவு இல்லை, அனுபவம் இல்லை, உன் குடும்பத்துல மூத்தவங்க இல்லை, யோசிக்க தெரிய வேண்டாமா, படிக்க தெரிய வேண்டாமா? எதுவா இருந்தாலும் ஜோசியர் சொல்லணும், என் குலகுரு சொல்லணும், என் சாமியார் சொல்லணும். எதுக்குடா சொல்லணும் அவங்க? நீ உடைய மனிதன் தான், யோசிக்கல. அவங்கள கேட்காம நான் ஒன்னும் செய்ய மாட்டேன், உன்னை காப்பாத்துறது கஷ்டம். இந்த உணர்வு வரணும். நான் பெரியவங்க மதிக்கிறேன்னு சொல்லல, ஆனா பெரியவங்கன்னு சொல்லி மேல ஏறி காதக்காதீங்கன்ற, முதுகுல ஏறி தலையை விடாதீங்க, வளர விடாதபடி இம்சை பண்ண இருந்தாலும் சரி.